Hi, welcome to channel vishu shriv. இன்னைக்கான வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணிடுறேன். ஸோ நான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு டார்க் ஸ்கின் டோன்ல இருந்துட்டு, அதாவது ஒரு பிளாக்கா இருந்துட்டு நான் வந்து என்னோட ஸ்கின்னை வந்து ஒயிட்டன் பண்ணி இந்த அளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபேரா சேஞ்ச் ஆனதுக்கு, வெள்ளையா சேஞ்ச் ஆனதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் வந்து ஒரு பாத் பவுடரை ஃபோர் இயர்ஸா என்னோட டோட்டல் பாடி அண்ட் ஃபேஸ்க்கு வந்து யூஸ் பண்ணிருக்கேன். அது எனக்கு எக்ஸ்ட்ராடினரியான ரிசல்ட்ஸ் வந்து கொடுத்துருக்கு. எந்த அளவுக்கு ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்கு அப்படின்னா இந்த அளவுக்கு டார்க் ஸ்கின் டோன்ல இருந்த என்ன இந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்லா கலர் டோன்லாம் வந்து இம்ப்ரூவ் பண்ணி இந்த அளவுக்கு வந்து ஃபேரா ஒயிட்டா வந்து சேஞ்ச் பண்ணி இருக்கு. எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பாத் பவுடர் ரொம்ப ஃபேவரட். Because இந்த அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா எனக்கு இந்த பாத் பவுடர் வந்து கொடுத்துருக்கு. ஸோ அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா நானே இந்த பாத் பவுடரை ஓனா ப்ரிப்பேர் பண்ணி செல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதாவது விற்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ், என்னோட நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் இப்போ வந்து என்னோட கஸ்டமர்ஸ் ஆயிட்டாங்க. ரெகுலர் கஸ்டமர்ஸே வந்து ஆகிட்டாங்க. எல்லாருக்குமே நல்ல ரிசல்ட்ஸ் வந்து கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ நீங்களும் என்னோட face and body whitening bath powder try பண்ணணும் இல்ல பர்ச்சேஸ் பண்ண நினைச்சீங்க அப்படின்னா இப்பவே ஸ்கிரீன்ல போயிட்டு இருக்க என்னோட WhatsApp நம்பருக்கு என்ன கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. என்னோட கஸ்டமர்ஸ் வந்து காமனா கொடுக்குற ரிவ்யூஸ் ஃபீட்பேக்ஸ்லாம் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா உங்களோட பாத் பவுடர் யூஸ் பண்ண ரொம்ப குவிக்காவே எங்களுக்கு வந்து ரிசல்ட்ஸ் வந்து தெரிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி மோஸ்ட் ஆஃப் the கஸ்டமர்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப குவிக் ரிசல்ட்ஸ் வந்து கொடுத்துருக்கு. எந்த அளவுக்கு அவங்களுக்கு சீக்கிரமா அந்த இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சிருக்கு அப்படின்னா அவங்க ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணும் போதே அவங்களோட ஸ்கின் டோன் வந்து அதிகமாகி இருக்கு அப்படின்றத வந்து என்கிட்ட வந்து ஷேர் பண்ணிருக்காங்க. அதுவும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாவே. ஸோ அது மட்டும் இல்லாம இன்னும் சில பேர் வந்து ஒன் வீக்லேயே எங்களுக்கு நல்ல டிஃபரன்ஸ் வந்து தெரியுது, டூ வீக்ஸ்லேயே தெரியுது, ஒன் மந்த்ல சூப்பரா தெரியுது, டேன் எல்லாமே ரிமூவ் ஆகிருக்கு, என் கலர் சூப்பரா இம்ப்ரூவ் ஆகிருக்கு, ரொம்ப thanks, நாங்க எவ்வளவோ காஸ்ட்லியான கிரீம்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டோம், பட் அதுல கூட ரிசல்ட்ஸ் வந்து தெரியல, பட் உங்க பாத் பவுடர் மேஜிக் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து ஃபீட்பேக்ஸ் வந்து ஷேர் பண்ணிருக்காங்க. கண்டிப்பா நீங்களும் வந்து செக் பண்ணி பார்க்கணும், ஓகேங்களா? இங்க உங்களோட கஸ்டமர்ஸோட ரிவ்யூஸ் ஃபீட்பேக்லாம் செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா என்னோட யூடியூப் சேனலோட கம்யூனிட்டி டேப்ல செக் பண்ணி பாருங்க. என் கஸ்டமர்ஸோட ரிவ்யூஸ் ஃபீட்பேக்ஸ்லாம் வந்து அங்க இருக்கும். ஜஸ்ட் ஸ்வைப் பண்ணி பாருங்க, நிறைய நீங்க ரீட் பண்ணலாம். ஸோ that உங்களுக்கு வந்து ஒரு ட்ரஸ்ட் வரும். ஸோ that நீங்களுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களோட ஸ்கின் டோன் வந்து இம்ப்ரூவ் பண்ணணும், பட் வந்து எந்த ஒரு இதுலயுமே வந்து நம்பிக்கை இல்லை அப்படின்னு நினைக்கும் போது நீங்க அந்த ஃபீட்பேக்ஸ்லாம் ரீட் பண்ணும்போது உங்களுக்கே வந்து ஒரு நம்பிக்கை வரும். ஸோ that நீங்க வந்து உங்களோட ஸ்கின் டோன் வந்து இம்ப்ரூவ் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். Because வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஸ்கின் டோன் இம்ப்ரூவ் பண்ணணும்னு நினைச்சோம் அப்படின்னா கெமிக்கல் கிரீம்ஸ் தான் நம்மளுக்கு வந்து ரிசல்ட்ஸ் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சிட்டு இருப்போம். அப்பெல்லாம் கிடையவே கிடையாது. இந்த பாத் பவுடர் வந்து பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல் அண்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா full and full herbal ingredients வச்சு மட்டும் தான் நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணிருக்கேன். நான் தான் என் கையால ப்ரிப்பேர் பண்றது, எங்க இருந்து வாங்கி உங்களுக்கு ரீசெல்லாம் வந்து பண்ணல. ஒவ்வொரு இன்கிரீடியன்ட்டுமே பார்த்து பார்த்து நானே வந்து ப்ரிப்பேர் பண்ணி உங்களுக்கு வந்து செல் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து பக்கவான இன்கிரீடியன்ட். ஸோ உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷியோரா வந்து பாத்தீங்கன்னா ரிசல்ட்ஸ் வந்து நல்லாவே வந்து கிடைக்கும். கெமிக்கல் ப்ராடக்ட் கொடுக்கறத விடையே நல்ல ரிசல்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா சேஃபான வேல உங்களுக்கு வந்து கிடைக்கும். Because நீங்க கெமிக்கல் ப்ராடக்ட்ல யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஒரு லிமிட் வரைக்கும் தான் உங்களோட ஸ்கின் டோன் வந்து ஃபேரா இருக்கும். அதை விட்டுட்டீங்கன்னா டார்க் ஆயிரும். பட் இந்த மாதிரி நம்ம நேச்சுரல் வேல போகும்போது இந்த மாதிரி பாத் பவுடர்லாம் யூஸ் பண்ணி நம்மளோட ஸ்கின் டோன் வந்து இம்ப்ரூவ் பண்ணும்போது நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய கலருமே வந்து பாத்தீங்கன்னா பெர்மனண்டா வந்து இருக்கும். பெர்மனண்டான ரிசல்ட்ஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருமே ஆசைப்படுவோம். ஸோ அதுக்கு வந்து நீங்க நேச்சுரல் வேல போனா மட்டும் தான் நல்லது. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா என்னோட பாத் பவுடர் உங்களுக்கு நல்ல ரிசல்ட்ஸ் வந்து கொடுக்கும். நீங்க வேணும் அப்படின்னா தாராளமா ட்ரை பண்ணி பார்க்கலாம், உங்களுக்கு நல்ல ரிசல்ட்ஸ் வந்து கிடைக்கும். இது வந்து ஜஸ்ட் உங்க ஃபேஸை மட்டும் வந்து வைட்டன் பண்ணாம ஹோல் பாடி அண்ட் ஃபேஸை வந்து பாத்தீங்கன்னா நல்ல கலர் இம்ப்ரூவ் பண்ணி செம்மையா ஃபேரா வந்து சேஞ்ச் பண்ணும். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப குவிக்காவே. ஸோ எவ்வளவு நாள்ல வந்து காமனா எங்களுக்கு ரிசல்ட்ஸ் தெரியும் உங்க பாத் பவுடர் யூஸ் பண்ணலாம்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா, நீங்க இதை யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணி வித்தின் ஒன் மந்த்லயே உங்களால அந்த ரிசல்ட்ஸ் பார்க்க ஸ்டார்ட் பண்ணிட முடியும். உங்களோட ஸ்கின்ல எந்த விதமான டார்க்னஸ், எந்த கருப்பா இருந்தாலுமே அது நல்லா கிளியர் பண்ணி உங்களுக்கு நல்லா ஒரு ஃப்ரெஷ்ஷான ஃபேரான ஸ்கின் கொடுக்கறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். உங்களோட ஸ்கின் காம்ப்ளெக்ஷனை நல்லா இம்ப்ரூவ் பண்ணி உங்களுக்கு ஒரு ஒயிட்டர் காம்ப்ளெக்ஷன் வந்து கண்டிப்பா வந்து கொடுக்கும். ஸோ இந்த பாத் பவுடர் வந்து பாத்தீங்க அப்படின்னா பத்து வயசுல இருந்து யார் வேணாலும் தாராளமா வந்து யூஸ் பண்ணலாம். நீங்க மென்னா இருந்தாலும் யூஸ் பண்ணலாம், விமனா இருந்தாலும் வந்து யூஸ் பண்ணலாம். பொண்ணுங்க தான் யூஸ் பண்ணும், பசங்களாம் யூஸ் பண்ணக்கூடாது அப்படிலாம் கிடையாது. ரெண்டு பேரும் தாராளமா வந்து யூஸ் பண்ணலாம். நீங்க மென்னா இருந்தாலும் யூஸ் பண்ணலாம், விமனா இருந்தாலும் வந்து யூஸ் பண்ணலாம். இது மட்டும் இல்லாம ஆறு மாச குழந்தையில இருந்து பத்து வயசு குழந்தைங்க வரைக்கும் யூஸ் பண்ற மாதிரியான ஒரு சேஃபான ஸ்கின் ஒயிட்னிங் பாத் பவுடர் வந்து எங்க கிட்ட வந்து அவைலபிளா இருக்கு. இது only for kids and babies. Because வந்து பாத்தீங்கன்னா பெரியவங்களுக்கு யூஸ் பண்ற அந்த பாத் பவுடர் குழந்தைங்களுக்கு வந்து யூஸ் பண்ண முடியாது இல்லையா? Because அவங்களோட ஸ்கின் ரொம்ப சென்சிட்டிவா இருக்கும், அவங்களுக்கு சின்ன ஒரு விஷயமும் தாங்க முடியாது. ஸோ அந்த அளவுக்கு சென்சிட்டிவா இருக்கும். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சென்சிட்டிவ் ஸ்கின்காக, அதாவது உங்க பேபிஸ்க்காகவே செப்பரேட்டா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கின் ஒயிட்னிங் பாத் பவுடர் வந்து நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணிருக்கேன். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களோட குழந்தையோட ஸ்கின் டோனை சேஃபான வேல நல்லாவே வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். Because chemical ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்க குழந்தைக்கு, அதுவும் ஸ்கின் ஒயிட்டன் பண்ணணும் நீங்க வந்து ஒரு கெமிக்கல் ப்ராடக்ட் யூஸ் பண்ணீங்க உங்க குழந்தையோட ஸ்கின்க்கு அப்படின்னா அது வந்து பெனிஃபிட் கொடுக்கறத விட சைட் எஃபெக்ட்ஸ் தான் வந்து அதிகமா கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி தப்பு பண்ணிட்டே பண்ணாதீங்க. இந்த மாதிரி நேச்சுரலான வேலை வந்து போங்க. குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க கெமிக்கல் ப்ராடக்ட்ஸ் பத்தி யோசிச்சவே யோசிச்சிடாதீங்க. ஸ்கின் ஒயிட்டன் பண்ணணும்னு சொல்லிட்டு கெமிக்கல் ப்ராடக்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு. அதுக்கு பதிலா என்னோட பாத் பவுடர் வந்து பாத்தீங்க அப்படின்னா hundred percent natural and herbal ingredients வச்சு தான் வந்து பாத்தீங்கன்னா ப்ரிப்பேர் பண்ணிருக்கோம். ஸோ அதனால நீங்க வந்து பயப்படவே வேண்டாம், நீங்க தாராளமா வந்து யூஸ் பண்ணலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃபா வந்து பாத்தீங்கன்னா உங்களோட குழந்தையோட ஸ்கின்ல வந்து இருக்கும். அதுவும் இல்லாம நீங்க ஆசைப்படுற அந்த ஸ்கின் டோன் வந்து பாத்தீங்கன்னா உங்க குழந்தை வந்து கெட் பண்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். உங்களோட குழந்தையோட ஸ்கின் டோன் வந்து பாத்தீங்கன்னா இதை யூஸ் பண்ண யூஸ் பண்ண இம்ப்ரூவ் ஆகிக்கிட்டே தான் வந்து போகும். ஸோ சின்ன வயசுல இருந்து இதை யூஸ் பண்ணிட்டு வர வர உங்களோட குழந்தையோட ஸ்கின் டோன் வந்து அவங்க பெருசாக பெருசாக இம்ப்ரூவ் ஆகிக்கிட்டே தான் வந்து போவாங்க. ஸோ உங்களுக்கே வந்து thank பண்ணுவாங்க. ஸோ அதனால உங்களோட குழந்தையோட ஸ்கின் டோன் கம்மியா இருக்கு நீங்க ஃபீல் பண்றீங்க அப்படின்னா இனிமே அந்த கவலையை விடுங்க. என்னோட babies or kids whitening bath powder கண்டிப்பா வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களோட குழந்தையோட ஸ்கின் டோனை வித்தின் ஒன் மந்த்ல அந்த ரிசல்ட் தெரிய ஸ்டார்ட் பண்ண வைக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த அளவுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ கண்டிப்பா நீங்க வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சேஃப் தான். ஸோ உங்களுக்கோ இல்லை உங்க குழந்தைக்கோ என்னோட face and body whitening bath powder try பண்ணணும் இல்லை பர்ச்சேஸ் பண்ண நினைச்சீங்க அப்படின்னா இப்பவே ஸ்க்ரீன்ல போயிட்டு இருக்க என்னோட WhatsApp நம்பருக்கு என்ன கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. ஸோ பேக் டு வீடியோ. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நீங்க வந்து சன்னால ரொம்ப வந்து டேன் ஆகியிருக்கீங்க. அதாவது இப்போ வந்து சம்மர் சீசன் போயிட்டு இருக்கிறதுனால எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சன் டேன் அப்படின்றது கண்டிப்பாக வந்து ஆகும். வெயிலில் சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம் போயிட்டு வந்தாலே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்கின் வந்து டேமேஜ் ஆகி ரொம்ப கருப்பாக ஆகிடுது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ரொம்ப வந்து கவலையில் இருக்கிறீங்க, இந்த மாதிரி நம்மளோட ஸ்கின் வந்து ரொம்ப டேன் ஆயிடுச்சு, ரொம்ப கருப்பாயிடுச்சு, வெயிலில் போய் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் இன்னைக்கு சொல்ல போகிற இந்த ரெமடி உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்ன பண்ணாலும் எனக்கு வந்து அந்த சன் டேனை எடுக்கவே முடியல அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் கண்டிப்பாக இந்த ரெமடி நீங்கள் யூஸ் பண்ணதுக்கப்புறம் கண்டிப்பாக நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். உங்களோட ஸ்கின் இருக்கக்கூடிய அந்த சன் டேன் எல்லாத்தையும் வந்து கம்ப்ளீட்டாக வந்து எடுத்துரும். அந்த ஸ்கின்னை நல்லா வந்து ஒயிட்டன் பண்ணும். நீங்கள் ரெகுலராகவே வந்து யூஸ் பண்ணலாம். டெய்லி நீங்கள் வெளியே போயிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா டக்குன்னு இதை நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா அன்னன்னைக்கு அன்ன டேன் அன்னன்னைக்கே வந்து போயிடும். ஸோ ரொம்ப நம்ம வந்து அப்படியே வந்து ஃபார்மாக விட்டுட்டே இருந்தால் தான் ரொம்ப பெரிய அந்த பிக்மெண்டேஷன் ஆகுறது அந்த மாதிரிலாம் வந்து ஆகும். ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து பயப்படவே வேண்டாம். சன் டேன் எல்லாம் ஈஸியாகவே வந்து எடுத்துடலாம். ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து தொடர்ந்து யூஸ் பண்ணுங்கள். கண்டினியூஸாக டெய்லியும் வந்து யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு டேன் அப்படியே வந்து போயிடும். ஓகேங்களா? ஒரு த்ரீ ஃபோர் டேஸ்லேயே வந்து டேன் கம்ப்ளீட்டாக வந்து போயிடும். ஸோ ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ரெமடி வந்து ஒரு நல்ல ஒரு கூலிங் சென்சேஷனும் வந்து கொடுக்கும் நம்மளோட ஸ்கின்க்கு. நம்ம ஸ்கின் இப்போ ரொம்ப அப்படியே ரொம்ப ஹாட்டாக சீசன் அப்படி தான் போயிட்டுருக்கு. ஸோ நம்மளுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம பாடி வந்து ரொம்ப ஹீட் ஆகியிருக்கும். ஸோ இது நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணும்போது அந்த ஹீட்டையும் வந்து கம்மி பண்ணலாம். ஸோ அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும், க்ளோவும் வந்து ஆக முடியும். அண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா செம்மையாக வந்து உங்களோட ஸ்கின்னையும் வந்துட்டு வெள்ளையாக வந்து சேஞ்ச் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ இந்த ரெமடியை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, எப்படி அப்ளை பண்ணுறதுலாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா இப்போ வந்து ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ உங்களுக்கு போகலாம்.
ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஒரு குட்டி பவுல் எடுத்துக்கோங்க. அது half teaspoon cornflour, half teaspoon rice flour. இது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் டீஸ்பூன் வரைக்கும் வாட்டர் மெலன் பல்ப், அதாவது வாட்டர் மெலனை கிரைண்ட் பண்ணிங்க அப்படின்னா ஒரு பேஸ்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அந்த பேஸ்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் டீஸ்பூன் இது கூட ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு வாட்டரி பேஸ்ட் கன்சிஸ்டன்சியில் வந்து சேஞ்ச் ஆகும் இந்த மாதிரி. ஸோ இதுதான் வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி. இதை வந்து உங்கள் ஸ்கின்ல அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் ஸ்கின்னை க்ளீனாக ஃபேஸ் வாஷ் ஆர் சோப் போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு ரெமடியை நீங்கள் உங்கள் பாடிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், உங்கள் ஃபேஸ்க்கும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து என்னோடய ஃபேஸ்க்கு வந்து யூஸ் பண்ணி காட்டுறேன். எல்லா இடத்துலையும் படுற மாதிரி கம்ப்ளீட்டாக வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. தண்ணி மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் ப்ரெஷ்ஷோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் காட்டன் டிப் பண்ணி கூட நீங்கள் வந்து உங்கள் ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். பெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஷ் இல்லைன்னா கையில் அப்ளை பண்ணுறது. எல்லா இடத்துலையும் கம்ப்ளீட்டாக வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. கண்ணை சுற்றி, அதுக்கப்புறம் உங்கள் லிப்ஸில் கூட தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். லிப்பில் இருக்க பிக்மெண்டேஷன் கூட நல்லாவே வந்து ரிமூவ் ஆகும். ஸோ எல்லா இடத்துலையும் கம்ப்ளீட்டாக வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் அப்படியே வந்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பிளெயின் வாட்டரில் வாஷ் பண்ணால் போதும். செம சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டண்ட்டாகவே உங்களுக்கு வந்துட்டு அந்த டேன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே ரிமூவ் ஆகி வந்துடும். எவ்வளோ நாள் ஆன டேனாக இருந்தாலும் பரவாயில்ல, இதை நீங்கள் போடும்போது நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய அந்த சன் டேன் எல்லாமே ரிமூவ் ஆகி உங்கள் ஸ்கின்னும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஒயிட்டன் ஆகிறதுக்கு பயங்கரமாக ஹெல்ப்ஃபுல்லாக வந்து இருக்கும்.
இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணி அப்ளை பண்ணணும். நீங்கள் மென்னாக இருந்தாலும் யூஸ் பண்ணலாம், விமனாக இருந்தாலும் தாராளமாக வந்து யூஸ் பண்ணலாம். பதிமூணு வயசுலேருந்து யார் வேணாலும் தாராளமாக வந்து யூஸ் பண்ணலாம். நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சன் டேனும் ரிமூவ் ஆகும், உங்கள் ஸ்கின்னும் நல்லா வந்து ஒயிட்டன் ஆகும். ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இவ்வளோ நேரம் என் வீடியோ பார்த்துக்கு ரொம்ப ரொம்ப thanks. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நான் கிளம்புறேன். பாய்.